kongu அரசியல் பல்வேறு சூழல்களை சந்தித்துள்ளது. அவர் காலத்தில் நான் பல்வேறு முறை கூறியுள்ளேன், ஐயா தீரன் சின்னமலைக்கு மட்டும் அன்று சில மன்னர்கள் ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் முன்னாலே ஐயா dheeran chinnamalai தலைமையில் இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கும். சில பிரச்சனைகள் காரணமாக அன்று நம்மால் அடைய முடியவில்லை. அதுபோல் கடந்த 50 ஆண்டுகளாக ஐயா கோவை செழியனார் காலம் தொட்டு ஆடிட்டர் பாலசுப்ரமணியம், அண்ணன் ஈஸ்வரன், அண்ணன் தனியரசு போன்ற பல்வேறு தலைவர்கள் பல்வேறு அமைப்புகளை ஆரம்பித்து நம்மால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தவிர kongu கட்சிகளால் பெரிய அளவில் சாதிக்க இயலவில்லை. ஆனால் நம்முடைய மரியாதை உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக ஆகியுள்ளார். அதே போல் மத்திய கட்சியின் தலைவராக அண்ணாமலை ஆகியுள்ளார். இது போன்ற சில வளர்ச்சிகளை தவிர நமது பகுதி மக்களுக்கான உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் அல்லது இடஒதுக்கீடுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் குறிப்பாக உருவாகவில்லை. தலைவர்களையும் குறை கூற முடியாது, நமது மக்களையும் குறை கூற முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து கிடந்தால் நமது உரிமைகளையும் நமது இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தையும் நாம் அடைய இயலாது என்பதை புரிந்து கொண்டு இன்றைய காலகட்டத்தில், அதாவது நாம் கூறிக்கொள்வது அவர்கள் எடுத்து வந்த பாதையை தவறாக கூறவில்லை. இன்றைய சூழலில் நமது kongu மக்களின் ஒற்றுமையை முக்கியம் என்பதை எடுத்துக்காட்டுவதற்காக அந்தந்த மாவட்டங்களில் நமது kongu சொந்தங்கள் ஒன்றிணைந்து, அதற்கு எடுத்துக்காட்டாக தற்போது தருமபுரியில் ஐயா சந்திரசேகர் அவர் ஏற்படுத்திய ஒரு விதை மிகப்பெரிய அளவில் விருட்சி அடைந்துள்ளது. ஏனென்று கூறுகிறேன் என்றால், ஐயா சந்திரசேகர் அவர்கள் அரூரில் தீரன் சின்னமலைக்காக சிலை அமைத்தார். kongu மாணவர்களுக்காக இலவச பயிற்சி பள்ளி தொடங்கியுள்ளார். கலாச்சாரத்தை காப்பாற்ற வள்ளிக்கும்மி போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை பல்வேறு kongu மக்கள் சார்ந்த மக்களின் வளர்ச்சிக்காக பல்வேறு விஷயங்களை செய்து வருகிறார். அதுபோல் நாம் salem மாவட்டத்தில் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியில் இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் kongu இனம் என்ற ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைந்து நமது மக்களுக்கு எங்கு சிறிய பிரச்சனை என்றாலும் நாம் ஒன்றிணைந்து போராட வேண்டும். அதே போல் இடஒதுக்கீட்டுக்காக போராட வேண்டும். நமது மக்களின் வளர்ச்சிக்காக போராட வேண்டும். போராட்டம் மட்டும் நம்ம நோக்கமல்ல, நமது மக்களின் வளர்ச்சி முக்கியம். ஏனென்றால் இன்று அரசு பணிகளில் மிக குறைவாகவே நமது மக்கள் செல்கின்றனர். இதையெல்லாம் நிறைய பேர் கூறியிருப்பார், அரசு பணி, நம்மளுக்கான போராட்டம், இடஒதுக்கீடு. இதை நான் ஒரு கதையாக சொல்லவில்லை, நாம் இதை முடிவெடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் salem மாவட்டத்தில் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் salem மாவட்ட kongu சொந்தங்கள் என்ற ஒற்றை புள்ளியில் நாம் ஒன்றிணைய வேண்டிய சூழலில் இருக்கிறோம். மற்ற இணைக்க உறுப்பினராக இணைத்து இது அரசியல் சார்பற்ற இயக்கம், மீண்டும் கூறிக்கொள்கிறோம், அரசியல் சார்பற்ற இயக்கம், நமது உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு அமைப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த பிறந்த நாளுக்கு வந்த அனைவருக்கும் salem மாவட்ட kongu சொந்தங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.